Welcome to studio news. ஆராப்தி பார்க்க போறோம்னா, விரைவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அதிமுக அலுவலகத்துக்கு வருவான்ற மாதிரி அவங்க ஆதரவாளர் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைவோம் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இது முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேருக்கு அதிருப்தியில் இருக்காங்க. இது ஒரு பக்கம். வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்குது. இந்த பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு எந்த அளவுக்கு போகும் தெரியல. ஓபிஎஸ்க்கு ஃபேவராக வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதிமுக அலுவலகத்துக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் அதே ஒருங்கிணைப்பாளரோட ஸ்ட்ரென்த்தோட வருவார். நிறைய உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஓரளவுக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இதுக்கு முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தோல்வி, இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வினால தான் ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற ஒரு சில முடிவுகள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மாறுது. இப்போ தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் அந்த பொதுச்செயலாளர் பதவி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பைலாவில் இருக்குது. ஆனால் நிர்வாகிகள் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தேர்வு பண்ணாங்க. இதுதான் உண்மை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வழக்கா இப்போ வந்து தொடர்ந்து வந்து நடந்துட்டுருக்கு. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ இந்த நிர்வாகிகளே பார்த்தீங்கன்னா வேலுமணி கட்டுப்பாட்டில் இருக்காங்களான்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு, எடப்பாடி பழனிசாமி உட்பட. அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட அதிக பார்த்தீங்கன்னா வரவேற்பு வேலுமணிக்கு கிடச்சிருந்துச்சு. ஸோ இப்போ ஓபிஎஸ்ஸை நீக்கின தப்போன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா சண்டை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, ஓபிஎஸ்ஸை தொடர்ந்து நம்ம கட்சியில் வச்சிருந்தா கண்டிப்பாக அவர் வந்து தலைமை பொறுப்புக்கு போட்டியாக நம்மளுக்கு வருவார். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் நிற்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை. முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தன்னோட ஆதரவாளர் ஆக்கணும். வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட தீவிர ஆதரவாளர். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா விரல் விட்டுற என்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் இந்த இரட்டை இலை சின்னம் எங்கிட்டு இருக்கோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எடப்பாடி அணியாக இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு மறைமுகமாக தெரிவிச்சுட்டு இருக்க சூழ்நிலை வெளிப்படை ஆதரவு தெரிவிக்கிற ஒரு சில நபர்கள் வைத்தியலிங்கம்க்கு எஸ்பி வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே முரண்பாடு. நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா நியமிக்கிறதுல டெல்டா பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி ஆதிக்கம் அமைக்க அதுக்கு ஒரு ஆதிக்கம் செலுத்துறாரு எஸ்பி வேலுமணி டெல்டா பகுதியில். அதே மாதிரி வைத்தியலிங்கமோட சொந்த மாவட்டத்தில். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவர் கோவம் மாறாரு. எடப்பாடிகிட்ட சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமியும் தொடர்ந்து உடந்தையாக நிற்கிறார். எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவாளராக போறாரு, பொதுக்குழு உறுப்பினராக. ஸோ நிறைய பேரை வந்து இறக்கி அதன் விளைவு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆதரவு வந்து பெரும்பான்மையான ஆதரவு இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி பொதுச்செயலாளர் ஆனார். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமி பிரச்சனை கிடையாது. ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உண்மையில எடப்பாடி பழனிசாமிக்கும் வைத்தியலிங்கம் தான் மோதல் இருந்தாச்சு. அந்த மோதலை பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வந்து மோதலாக இருக்குன்னா வைத்தியலிங்கம் தன்னோட ஆதரவாளரை மாத்திரம் பார்க்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பணியவே இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலையை எடுக்கலை, ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலை தான் எடுக்கிறாரு. ஸோ அவருக்கு ஒரு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஆட்சி இருந்த காலத்தில் சொல்கிறாரு, இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ் சொல்லும்போது அப்படிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஒரு மனநிலையில் ஓபிஎஸ் இல்லை. அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போயிடுச்சு. அதனால தான் இந்த பொதுக்குழு அப்போ ஓபிஎஸ் வந்து போவார், பின்னாடியே வைத்தியலிங்கம் போவார். ஸோ இப்போ வைத்தியலிங்கம் தான் மிகப்பெரிய லெவலில் சிக்கல். இப்போ இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா ஓபிஎஸ் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கட்சிக்குள்ளே இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சாந்தமாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது முட்டுக்கட்டையாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம். வைத்தியங்களை காலி பண்ணணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நினைக்க ஆரம்பிச்சார். வைத்தியலிங்கம் சொந்த தொகுதியில் இருக்க நிர்வாகிலாம் தட்டி தூக்கணுன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்காரு. ஆனால் அங்கே என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கத்தில் தீவிர ஆதரவாக பெரிய லெவலில் இங்கிட்டு வரவே இல்லை. காசை கொடுத்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் நிறையா கவனிச்சு வர வச்சாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா யூஸ் இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உணராமல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பாடம் புக்கட்டை தான் எடப்பாடி பழனிசாமிக்கு கிட்ட இருக்க எஸ்பி வேலுமணி தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு போட்டியாக வந்து நிற்கிறாரு. எஸ்பி வேலுமணிகிட்ட தான் நிறைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஆதரவு நிலையில இருக்காங்க. ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவால போட்ட மாதிரி தான் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் நடுவில் கேப்பில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி தன்னோட ஆதரவால தான் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியாமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த அரசியலில் வந்து மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆதரவு தான் எஸ்பி வேலுமணி, அந்த மாதிரி பண்ண மாட்டான்னு ஒரு தீவிர நம்பிக்கையில் இருக்கும்போது தனக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி ஆதரவுக்கு பொதுச் செயலாளர் பார்த்தீங்கன்னா ஆறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கிய பக்கபலமாக இருந்தது பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி. எஸ்பி வேலுமணி கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், டெல்லியோட டச் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீதித்துறையில் இருக்க ஒரே ஒரு நபர் தான் பார்த்தீங்கன்னா டெல்லியோட டச்சில் இருந்தார். இப்போ அவருமே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணுறதுல முக்கியமான காரணம் அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சால பார்த்தீங்கன்னா அவருமே இதுலேருந்து விலகிறதா நல்லதுன்ற மாதிரி விலகிட்டார். பாஜகவோட கூட்டணி வச்சா மட்டும் தான் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டாக சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருக்காரு. அதனால தான் சசிகலா சுற்றுப்பயணம் போனது. சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கம் ஏற்படாட்டியும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள், அதாவது நம்ம வந்து பெரிய லெவலில் நேம் ஆகாத முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் வந்து ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. அவங்க அந்த அந்த சட்டமன்ற தொகுதியில் வலுவாக நிற்கிற ஆட்கள். ஸோ இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் அவர் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சசிகலாவுக்கு ஆதரவு மனநிலையில் இருக்காரு. ஸோ இது விளைவு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு காட்டும். தென்காசியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய தோல்வி அதிமுக இது வரைக்கும் சந்திச்சதில்ல. ஆனால் இந்த வாட்டி சந்திச்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி எடுத்த தனித்துவ முடிவு. என்ன, பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா ஒரு 35 இடங்களில் ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லிட்டு வேலுமணி சொன்னது. வேலுமணி பார்த்தீங்கன்னா அவரோட தனிப்பட்ட பேச்சுங்க அப்படின்ற மாதிரி ஜெயக்குமார் சொல்ல, இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உட்கட்சியில் ஏகப்பட்ட மோதல் இருக்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இதன் விளைவு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பதவிக்கு ஆப்பு வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி தனித்து நின்று அவரோட சொந்த தொகுதியில் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. முன்னாள் அமைச்சர் ஆதரவு கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக ஜெயிக்கணும்னா இல்லடா ஆதரவு பாமக பாஜக ஆதரவு இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இப்போ உருவாகிக்குது. இந்த மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோல்வி வரும்ன்றதை முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரிஞ்சே பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி முதற்கொண்டு 2021 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் பாமக பாஜக ஓட்டுதான்றாங்க. இது டிடி தினகரன் வெளிப்படையாகவே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார். எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப நெருங்கிய வட்டத்தில் இருக்க முக்கிய முன்னாள் அமைச்சருங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸோட பேசிட்டு இருக்காங்க, ஓபிஎஸோட டச்சில் இருக்காங்க. இதை வந்து எடப்பாடியால் நடவடிக்கை எடுக்க முடியல. ஒற்றை தலைமைக்கு வந்துட்டோம், ஒற்றை தலைமைக்கு வந்தும் பார்த்தீங்கன்னா அவரால் நடவடிக்கை எடுக்க முடியலன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியில் இல்லையான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருமே எல்லா மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் இயங்கிட்டு இருக்காங்க. இரட்டை தலைமை இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா வேலுமணி, செங்கோட்டை இவங்கெல்லாம் ஒரு பயத்தில் இருந்தாங்க, இவங்க நம்மளை காலி பண்ணிடுவாங்கன்ற மாதிரி. ஆனால் இப்போ எடப்பாடி தானே ஒன்றும் காலி பண்ண முடியான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா தைரியமாக இருக்காங்க. அப்படி காலி பண்ணால் நம்ம அவரை காலி பண்ணிடலான்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் இருக்குது. ஸோ இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தான் ஏற்படுத்தியிருக்கு. ஓபிஎஸ் இருக்கும்போது தென் மாவட்டங்களில் வலுவாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல்டு இருந்துச்சு. இப்போ தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் மோசமான தோல்வி. இது இந்த மோசமான தோல்வி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் தான்ன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, 24லையும் கூட்டணி கிடையாது, 26லையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி. ஆனால் இனிமேல் பாஜகவோட கூட்டணி இருக்கிற நினைப்பில் தான் 2-3 வேறு வெளிப்படையாக சொல்லியிருக்கு. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா 35 இடங்களில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்கலாம். இவராச்சும் பரவாயில்ல, டெல்லியில் பார்த்தீங்கன்னா தம்பிதுரை பாஜக நல்லா சிறப்பாக ஆட்சி நடந்தது பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அள்ளி வீசியிருக்காரு. அவர் இங்கே தமிழ்நாட்டில் பார்க்கலாம் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி போச்சலா சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. CV Shanmugam இருக்கார், மிகப்பெரிய எதிர்ப்பு பாஜக. ரெண்டு பேரும் ஒரே கட்சி தான். ஆனால் மாற்று கருத்துக்கள் பார்த்தீங்க பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் கட்சி இல்லைன்னு தெரியுது. தம்பிதுரைக்கு நல்லாவே தெரியும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு. அப்போ பாஜக எதிர்த்து பேசணும். எதனால பேசலன்னு பார்க்கும்போது தம்பிதுரை பேரில் ஏகப்பட்ட காலேஜுகள் இயங்கிட்டு இருக்கு. ஸோ டெல்லி பார்த்தீங்கன்னா அந்த காலேஜ் விஷயத்தில் கை வச்சிருவாங்கன்ற பயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்துட்டு பாஜகவுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அதிமுக எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்தாலும் பாஜக வச்சு பார்த்தீங்கன்னா செக் வைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர். Thanks for வாட்சிங் this video.